Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைனாபுதூர். இதில் வந்து ஒரு இருபத்தெட்டு சென்ட் லேண்டு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்ல இருந்து ஒரு பதினஞ்சு அடி பாதையில் வருது. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எல்லாமே வீடாக தான் இருக்குது, நிறைய வீடெல்லாம் இருக்குது. இந்த வீடு முடிஞ்சு அடுத்த லேண்டு தான் நமக்கு ஒரு இருபத்தெட்டு சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டென் லேக்ஸு கிட்ட வந்து உங்களுக்கு செம்மண் இந்த லேண்டில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பெரிய வீடு போடுறதுக்கு இல்லைன்னா கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு வந்து ரொம்பவே நல்ல இடம். இது வந்து உங்களுக்கு கம்மியான ரேட்டில் தான் ஓனர் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் லட்சம் ரூபா. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி நம்ம பேசிக்கலாம். உங்களுக்கு இடம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வந்து நாங்கள் முடிச்சு தரலாம். இதே போல் நீங்கள் ஏதாச்சும் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.